ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். உன்னை ஆட்கொண்ட பிதா அவர் அல்லவோ, உன்னை உண்டாக்கின உன்னை நிலைப்படுத்தினவர் அவர் அல்லவோ. நம்மை உண்டாக்கி நம்மை நிலைப்படுத்தின தேவனாகிய கர்த்தர் அவர். என்னை உண்டாக்கிய தேவன் அவர். தேவ ஜனமே, நம்மை உண்டாக்கியவர் அவர். நம்முடைய கண் இப்படி இருக்க வேண்டும், நம்முடைய காது இப்படி இருக்க வேண்டும், நம் சரீர அவயங்கள் ஒன்று ஒன்றும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மை உண்டாக்கிய தேவனாகிய கர்த்தர் அவர். ஒரு பொருளை உண்டாக்கினவர்களுக்கு மட்டும்தான் அந்த பொருளிலே ஏதேனும் பழுது ஏற்பட்டால், ஏதேனும் பிரச்சனை வந்தால், ஏதேனும் ஃபங்க்ஷனாக முடியவில்லை என்று சொன்னால் அதை சரி செய்ய முடியும். எனவேதான் தேவனுடைய நாமத்தில் ஒன்று, அவர் நம்மை உண்டாக்கிய தேவன். அவர் நம்மை உண்டாக்கிய தேவனாய் இருக்கிறார். நம்மை உண்டாக்கியவர் நம் சரீர அவயங்கள் ஒவ்வொன்றையும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நம்மை உண்டாக்கின தேவனாய் இருக்கிறார். பாருங்கள், உலகத்திலே எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள், ஆனால் நம்மை போல அவர்கள் இருக்கிறார்களா? ஒவ்வொருவருக்கும் ஒரு மாற்றத்தை கொடுத்து உண்டாக்கி இருக்கிறார் தேவ ஜனமே. நம்மை உண்டாக்கிய தேவனையே ஆராதிக்க கடவோம். நம்மை உருவாக்கினவர் அவரே. நம்மை உண்டாக்கி நம்மை நிலைப்படுத்தி இருக்கிறார். இந்த மட்டுமாய் தாயின் கருவறையிலே நாம் அழியாதபடிக்கு, இதோ நம் வாழ்நாளிலே எந்த சூழ்நிலையிலும் விபத்திலோ, இதோ ஆய் அற்பமான ஆயுசிலோ, வியாதியிலோ, இதோ எதிராளியினுடைய காரியங்களினாலவோ நாம் மடியாதபடிக்கு நம்மை பாதுகாத்து வருகிற தேவனாகிய கர்த்தர் அவர். ஏன் தெரியுமா? அவர் நம்மை உண்டாக்கியவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக நேரங்களிலே அநேக சூழ்நிலைகளிலே நாம் என்ன செய்து கொள்கிறோம் என்றால், நம்முடைய சரீர அவயங்களை நாம் தான் உண்டாக்கினது போல நாம் நடந்து கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறோம். நாம் மருத்துவர்களை தேடி செல்லுகிறோம், நம்முடைய காரியங்களுக்கு மற்றவர்களை தேடி செல்லுகிறோம். தேவ ஜனமே, நம்மை உண்டாக்கிய தேவனிடத்தில் தான் நாம் முதல் முதல் செல்ல வேண்டும். நமக்கு நம் இருதயத்திலே கவலை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? இதோ நம் கண்ணீரிலே கண்ணீரோடு கூட நீங்கள் இருக்கிறீர்களா? உங்கள் வாய் புலம்பலினால் உண்டாயிருக்கிறதா? உங்கள் கை கால்கள் உங்களுடைய பிரச்சனையினால் சோர்ந்து போயிருக்கிறதா? உங்களை உண்டாக்கிய தேவனை நோக்கி பாருங்கள். உண்டா என்னை உண்டாக்கியவரே என்று சொல்லி அவருடைய நாமத்தை உயர்த்துங்கள். உங்கள் இரு கரங்களையும் உயர்த்தி, என்னை உண்டாக்கியவரே, என் கண்ணீரை பாருங்கப்பா, என் புலம்பலை பாருங்கப்பா, என் இருதயத்தின் வியாகுலத்தை பாருங்கப்பா என்று சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். நீங்கள் அவருடைய நாமமாகிய அந்த நாமத்தை அறிந்து உயர்த்துகிற பொழுது அவர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். தேவ ஜனமே, அவருடைய நாமத்திலே அவரை அவர்தான் நாம் நம்மை உண்டாக்கியவர் என்று சொல்லி நாம் உணர்ந்த அந்த வார்த்தையை நாம் உச்சரிக்கிற பொழுது அதில் மகிழ்கிறவராய் இருக்கிறார். என் பிள்ளை என்னை நம்பி வந்து, நான் தான் அதை உருவாக்கினேன், இன்னைக்கு என்னை நம்பி வந்திருக்கு, அதுக்கு நிச்சயமா நான் பதில் கொடுப்பேன்னு சொல்லி கர்த்தர் உங்கள் பதிலுக்கு, உங்கள் கேள்விகளுக்கு செவிசாய்க்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய எல்லா புலம்பலையும் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். ஏன் தெரியுமா? அவரே நம்மை உண்டாக்கிய தேவன். நம்மை அவர் உண்டாக்கியபடியினாலே நம் சரீர அவயங்கள் துன்பப்படுவதை அவர் பார்ப்பதில்லை. சரீர அவயங்களிலே கவலைகளும் கண்ணீர்களும் கஷ்டங்களும் சேர்ந்திருக்கிறதை அவர் பார்ப்பதில்லை. தேவஜனமே, அவர் நமக்கு சுகம் கொடுக்கிறவர், நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவர், நம்மை உண்டாக்கியவர். எனவே நம்மை உண்டாக்கிய தேவனை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்களை உண்டாக்கிய தேவன் நீரே என்று சொல்லி உம்மை விசுவாசித்து இந்த வேளையிலே உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம். எங்கள் வீட்டிலிருந்து, எங்களுடைய சரீரத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம் அப்பா. எங்களை உண்டாக்கிய தேவனே, எங்களை உண்டாக்கிய தேவனே, எங்களை உண்டாக்கிய தேவனே ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.